எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்லஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், முஜாஹிதீன்கள், நல்லோர்களாகிய நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக ஜுமாவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மிகுந்த உற்சாகத்துடனும் ஆசையுடனும் அவனுடைய மாளிகையில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிலவட்டுமாக என்ற இனிய பிரார்த்தனையோடு, நம்மை படைத்து பரிபாலித்து கண்காணித்து கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹுவை அஞ்சி வாழும்படி முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எந்நேரமும் குர்ஆனுடைய தொடர்பிலே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, உலகத்திலே உலா வந்து கொண்டிருக்கின்ற நிறைய செய்திகளும் கருத்துகளும் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை. ஒட்டுமொத்தமாக ஒரு கருத்தை சிலர்கள் இப்படித்தான் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு மாற்று கருத்துடையவர்கள் நிறைய பேர் வந்து விடுவார்கள். நீங்கள் சொல்வது போல் இல்லை என்று மாற்று கருத்துகள் உலகத்திலே எல்லா விஷயங்களிலும் கருத்துகளிலும் உலா வந்து கொண்டிருக்கிறது.
ஒரு மதம் சொல்லக்கூடிய கருத்தை இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு மதம் மனிதன் மரணித்த பிறகு அவனை எரித்து சாம்பலாக்கி கடலிலே தூவிவிட்டால் அவனுடைய நிலை கதம் கதம், அவனுக்கு எல்லாம் முடிந்து விட்டது என்று ஒரு மதம் சொல்லுகிறது. இன்னொரு மதம் சொல்லுகிறது, என்னதான் சாம்பலை கடலிலே எரியூட்டப்பட்டு உடலை கடலிலே தூவினாலும் எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து, இறைவன் ஒன்று சேர்த்து நியாய தீர்ப்பு வழங்கப்படும் என்று இன்னொரு மதம் சொல்லுகிறது. மொத்தத்தில் உலகத்தினுடைய எந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டாலும் மாற்று கருத்துகள் இருக்கவே செய்கின்றன. மருத்துவர்களிடத்தில் எடுத்துக்கொண்டால் சில மருத்துவர்கள் சொல்லுவார்கள், இந்த நோய்க்கு காலம் முழுக்க மருந்து சாப்பிட வேண்டும் என்று சில மருத்துவர்கள் சொல்லுவார்கள். இன்னும் சில மருத்துவர்கள் மாற்று கருத்தை சொல்லுவார்கள், இந்த நோய்க்கு மருந்தே தேவையில்லை என்று. மருத்துவ துறையிலும் எல்லா துறைகளிலும் கருத்து வேறுபாடுகள் நிலவி கொண்டே இருக்கின்றன. கியாமத்து வரைக்கும் ஒத்த கருத்துடைய, சம கருத்துடைய, எல்லோரும் ஒரே கருத்திலே ஒரு மைய புள்ளியிலே நிற்கின்ற நிலை எந்த விஷய விஷயத்திற்கும் உலகத்திலே கிடையாது, ஒன்றே ஒன்றை தவிர. அந்த ஒன்று என்ன என்பதைத்தான் சுருக்கமாக இன்றைய ஜும்மாவினுடைய ஹுத்துபாவிலே நாம் தெளிவு பெறவிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் ஒரு வார்த்தையிலே கருத்து வேறுபாடுகள் இல்லாத நிலை எல்லா இடத்திலும் நிகழுகிறது. இந்த கொரோனாவுடைய காலத்தில் எடுத்துக்கொண்டால் ஆங்கில மருத்துவ சிகிச்சை செய்யக்கூடியவர்கள் என்ன சொன்னார்கள்? கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்கல என்று ஆங்கில மரு அலோபதி மருத்துவத்தை சார்ந்த மருத்துவ துறையினர் சொன்னார்கள். இயற்கை வைத்தியம் பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் என்ன கூறினார்கள்? கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சாச்சு, ஒரு குடிநீரை வைத்து அதை காய்ச்சி கபசுர குடிநீரை குடித்தால் போய்விடும் என்று மருத்துவத்துறையிலே குளறுபடிகள். எல்லா இடங்களிலும் குளறுபடிகள், கருத்து வேறுபாடுகள் இருக்கின்ற ஒரு சூழலில் ஒரே ஒரு விஷயத்தில் மற்றும் உலகத்தில் உள்ள எல்லோரும் ஒன்று சேர்ந்து நிற்கிறார்கள். விஞ்ஞானிகளும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், மெய்ஞானிகளும் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
கடவுளை முழுக்க முழுக்க நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீகத்திலே திளைத்தவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். கடவுளே இல்லை என்று கடவுள் மறுப்பை பரப்புரை செய்கின்ற சகோதரர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படி ஒரு கருத்து உலகத்திலே இருக்கிறதா? ஆம் சகோதரர்களே, ஒன்றை மறு மட்டும் யாருமே மாற்று கருத்து சொல்லவே இல்லை. அந்த ஒன்றுதான் நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய மௌத். மரணம் இல்லை என்று யாரும் சொன்னதே கிடையாது. ஆன்மீகவாதியும் மரணத்தை ஏற்றுக்கொள்கிறான், பக்தி படமும் மரணத்தை ஏற்றுக்கொள்கிறது, கடவுள் மறுப்பு கொள்கையிலே இருப்பவர்களும் மௌத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், விஞ்ஞானிகளும் மௌத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், மெஞ்ஞானிகளும் மௌத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். மௌத் இல்லை என்பதிலே யாரிடத்திலும் எந்த திசையிலும் கருத்து வேறுபாடுகள் காணப்படவே இல்லை. இந்த விஷயத்தில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள், மௌத் இருக்கிறது. இதுல என்ன ஆச்சரியம்னா, மௌத்தை ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சரி, மரணத்திலிருந்து யாரும் தப்பித்து விட முடியாது. ஒருவன் சொல்லுகிறான் எனக்கு மரணமே இல்லை என்று, அவன் மரணத்திலிருந்து தப்பித்து விட முடியுமா? மரணத்தை ஏற்றுக்கொள்பவர்களும் மரணத்தை சுவைக்க செய்கிறார்கள், மரணத்தை மறுப்பவர்கள் யாரும் இல்லை. அப்படி மறுத்தாலும் கூட மரணம் யாரையும் விட்டு விடுவதாக இல்லை. அல் குரானிலே எடுத்துக்கொண்டால் மரணத்தை பற்றி நிறைய வசனங்களிலே அல்லாஹ் அழகழகாக வார்த்தையால் மரணத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த மௌத் என்று எங்கெல்லாம் குரானிலே வருகிறதோ அந்த வசனங்கள் எல்லாம் மாணவர்கள் இருக்கிறார்கள். பாடம் அவர்கள் மனனம் செய்து ஒப்புவிக்கின்ற சமயத்தில் மௌத் வருகின்ற அந்த இடத்தை மட்டும் குறிப்பெடுத்து கொண்டால் நிறைய வசனங்களிலே அல்லாஹ் மரணத்தை பற்றி பேசுகிறான், விதவிதமான வார்த்தைகளால் பேசுகிறான், ஒரு வித்தியாசமான வர்ணனையால் மௌத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். அதுல அல்லாஹ் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் கோடிட்டு காட்டிவிட்டு சில செய்திகளுக்குள் நாம் செல்லுவோம். மரணத்தை பற்றி அல்லாஹ் இப்படி ஒரு ஒரு வசனத்திலே வர்ணிப்பான். குல்லு நஃப்ஸின் ذائقத்துல் மௌத். ஒவ்வொரு ஆத்மாவும், இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சுவைக்கக்கூடியதே என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹுவினுடைய வார்த்தை வர்ணனையை பார்த்தீர்களா? மௌத்து வரும் என்று வேறு வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அது வேறு. இந்த வசனத்திலே அல்லாஹ் ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சுவைக்க கூடியதே என்று சொல்லுகிறான். நீங்களும் சரி, நானும் சரி, நம் முன்னால் வாழ்ந்தவர்களும் சரி, நம் பின்னால் வரக்கூடிய சந்ததியினர்களும் சரி, ஃபோர் ஜி காலத்திலே வாழ்ந்தவர்களும் சரி, ஃபைவ் ஜி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் சரி, இன்னும் எத்தனை சிக்ஸ் ஜி செவன் ஜி காலத்திலே வாழ்பவர்களும் சரி, எல்லோரும் ஒரு நாள் அவர்களுக்கென்று குறிப்பிடப்பட்ட அந்த நாள் வந்துவிட்டால் மௌத்தினுடைய சுவையை அவர்கள் ருசித்தே தீர வேண்டும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. மௌத்தினுடைய சுவை எப்படி இருக்கும்? யாராவது சொல்லி பார்த்திருக்கிறோமா? ஒரு இதய வலியால் பாதிக்கப்பட்டு குணம் அடைந்தவன் சொல்லுவான், ஹார்ட் அட்டாக் வந்தால் எப்படி இருக்கும் என்று இருதய நோயால் பாதிக்கப்பட்டவன் சொல்லுவதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு குழந்தையை பெற்றெடுத்த தாய்மார்கள் சொல்லுவார்கள், பிரசவ வலி என்பது மறுபிழைப்பு என்று சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படி எல்லா வலிகளையும் உணர்கின்ற மனிதன், எல்லா வலிகளையும் மற்றவர்களிடத்திலே உணர்ந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்கின்ற மனிதன் மௌத்தினுடைய சுவையை மட்டும் யாரிடத்திலும் சொல்ல முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், மௌத் அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், உங்களுக்குரிய நேரம் வந்துவிட்டால், உங்களுக்குரிய தவணை வந்துவிட்டால், உங்களுடைய ரூஹு கொஞ்சம் கொஞ்சமாக கீழிருந்து மேலாக சென்று தொண்டை குடியை மௌத்து நெருங்கிவிட்டால் யாரும் பிழைக்கவே முடியாது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் சவால் விட்டு சொல்லுகிறார், யாரை வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளுங்கள், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய டாப் ஒன் மருத்துவரை அடையுங்கள், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய டாப் ஒன் மருத்துவ நிபுணரை அடையுங்கள், எல்லா மருத்துவ துறையும் கரைத்து கொடுத்த மருத்துவ அனுபவசாலி மருத்துவரை அடையுங்கள், உயிர் தொண்டைக்குடியில் அடைந்து விட்டால் எவனாலும் எந்த கொம்பனாலும், அவன் எம்பிபிஎஸ் படித்திருந்தாலும் சரி, எம்டி என்ன எத்தனை பட்டங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, தொண்டை குடிக்குள் சென்ற அந்த ரூஹை யாராலும் மீட்டு கொண்ட வர கொண்டு வரவே முடியாது என்று அல் குர்ஆன் கூறுகிறது.
பத்திரிகையில நாம் செய்தி படித்திருப்போம். சில பிரபலயமானவர்கள் ஆஸ்பத்திரியிலே இழுத்து கொண்டு படுத்திருப்பார்கள். இன்றைக்கோ நாளைக்கோ ரூஹு போய்விடும் என்று எல்லோருக்கும் தெரியும். பத்திரிகையிலே வேடிக்கையான செய்திகள் குறிப்பிடுவார்கள். ரொம்ப சீரியஸான கண்டிஷனிலே இருக்கிறார், உயிர் காக்கும் கருவியை நாங்கள் பொறுத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எந்த உயிர் காக்கும் கருவி வந்தாலும் சரி, எவனாலும் தொண்டை குழிக்குள் ரூஹு போய்விட்டால் அதை வெளியே கொண்டு வந்து சுவாசிக்க செய்து அந்த மனிதனை இயல்பு நிலைக்கு திருக்க திருப்ப முடியாது என்று அல் குர்ஆன் மூலமாக அல்லாஹ் சவால் விட்டு கூறுகிறான். சகோதரர்களே, குர்ஆனிலே பார்க்கிறோம், பல சவால்களை நம்மிடத்திலே அல்லாஹ் கேட்கிறான். உங்களால் முடிந்தால் இதை செய்யுங்கள். அப்படி அவ அல்லாஹ் சவால் விடுகின்ற ஒரு விஷயத்திலே இந்த விஷயமும் அடங்கி இருக்கிறது. அல் குர்ஆன் பேசுகிறது, ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம். மனிதனுடைய உயிர் தொண்டை குடியில் தொண்டை குடியை அடைந்து விட்டால், வ அன்தும் ஹீன இதின் தன்துரூன், சுற்றி இருக்கக்கூடிய சுற்றமும் நட்பும் உறவினர்களும் நண்பர்களும் அந்த மௌத்தாகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த மனிதரை சுற்றி கொண்டு இருப்பார்கள். வ அன்தும் ஹீன இதின் தன்துரூன், அந்த நேரத்திலே எல்லோரும் அந்த மௌத்தாகக்கூடிய மனுஷனை பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு ரியாக்ஷனையும் எதிர்பார்ப்பார்கள். இதுல என்ன ஒரு வேடிக்கையான விஷயம் என்று சொன்னால், எல்லா கிட்டையும் செல்லு இருக்கு, எதை படம் பிடிக்கணும்னு விவஸ்தையே இல்லை. அன்னைக்கு ஒரு நண்பரை பார்க்கிறேன், அவங்க வாப்பா சக்கராத்துடைய நிலையை இருப்பதை வீடியோவை எடுத்து வெளியூரில் இருக்கக்கூடிய ஒரு மகனுக்கு அனுப்புகிறான். எப்படி வந்தது தைரியம் சகோதரர்களே? எந்த நிலையில் அந்த மௌத் இருக்கிறது? உயிர் தொண்டை குழிக்கு வந்துருச்சுன்னா அவர்களால் திரும்பவே வர முடியாது. உறவினர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள், நண்பர்கள் படைசூழ இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வஅன்தும் ஹீன இதின் தன்துரூன். அந்த நேரத்திலே நண்பர்களும் அந்த நேரத்திலே உறவினர்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த உடம்பை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அல்லாஹ் சவால் விடுகிறான், தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். ஒரு மனுஷனுடைய உயிர் போகின்ற அந்த தருணத்திலே அந்த உடலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களே, அந்த உடலை பார்த்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உறவினர்களே, தாயினுடைய உடலை மகன் பார்த்தாலும் சரி, தந்தையினுடைய உடலை மகன் பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லாஹ் கேட்கிறான், தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன்.
உயிரை திருப்பி கொண்டு வர முடியுமா? உயிரை திருப்பி கொண்டு வர முடியுமா? யாராவது பதில் சொல்லி இருக்கிறார்களா? கியாமத்து வரைக்கும் சொல்ல முடியாது சகோதரர்களே. உயிர் காக்கும் கருவி ஏதோ வைத்துக் கொண்டு சில சித்து விளையாட்டுகளை காண்பிக்கலாமே தவிர எந்த உயிர் காக்கும் கருவியும் சரி, உயிர் தொண்டைக்குடியை அடைந்து விட்டால் மவுத் கன்ஃபார்ம். அந்த நேரத்தில் மௌத் வருவதற்கு முன்பாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறினான் அல்லவா, ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை டேஸ்ட் பண்ணியே ஆக வேண்டும். மௌத்தினுடைய டேஸ்ட் எப்படிங்க இருக்கும்? சக்கராத்தில் விழுந்தவர்கள் எழுந்திருத்து வந்தால் தானே சொல்ல முடியும். யாரால் எழுந்திருச்சு வர முடியும் சகோதரர்களே? மௌத்தினுடைய சுவையை எப்படி இருக்கும்? மௌத்தினுடைய சுவை. ஒரு தாய் பிரசவ வேதனையை சில வார்த்தைகளால் வர்ணித்து சொல்லிவிடலாம். சக்கராத்தினுடைய வேதனை இருக்கிறது, உயிர் தொண்டை குடிக்கு அடைந்து விட்டு அந்த நேரத்திலே ஏற்படக்கூடிய அந்த மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருப்பவன் அடையக்கூடிய வேதனை எப்படி இருக்கும்? யார் சொல்ல முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், சக்கராத்துடைய நிலையில கடுமையாக அந்த மனிதன் உயிர் போகக்கூடிய அந்த நிலையில் அவன் அடையக்கூடிய அந்த துன்பம் கஷ்டம் எப்படி இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நானும் சரி, நீங்களும் சரி, எல்லோரும் ஏதோ ஒரு நேரத்திலே, இன்றைக்கோ நாளைக்கோ அடுத்த நிமிடமோ அடுத்த வாரமோ அடுத்த நொடியோ சக்கராத்திலே விடக்கூடியவர்களாக இருக்கிறோம். முடிந்த வரைக்கும் யாராவது வீட்டில் பெரியவர்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்தால், நிறைய வீடுகளில் பார்க்கிறோம், பத்து நாட்களாக ஒரு மாதங்களாக உயிர் இழுத்து கொண்டே இருக்கும். வீட்டில் உள்ளவர்கள் இந்த சக்கராத்தினுடைய நிலைமை நமக்கும் வரும், நாமும் கஷ்டப்படுவோம் என்று யாருமே யோசிப்பதில்லை. ஒரு பக்கம் ரூமில் உயிருக்கு போராடி கொண்டு ஒரு ஜென்மம் இருந்து கொண்டிருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தால் டிவியிலே அவர்கள் ரசிக்கக்கூடிய காட்சிகள் ஓடிக்கொண்டிருக்கும். சகோதரர்களே, ஏன் உங்களால் அடக்கி வைக்க முடியாதா? ஒரு தந்தை மரணத்தை இழுத்து கொண்டிருக்கிறார், பத்து நாட்களாக மரணம் மரணமாகுவதற்கு நெருங்கி கொண்டிருக்கிறார் ஒரு தந்தை. மௌத்தார வரைக்கும் வெயிட் பண்ணாதான் என்ன, பொறுக்க முடியல. காரணம், இன்றைக்கு ஃபைவ் ஜியினுடைய காலத்தில் நாம இருந்துட்டு இருக்கோம். எல்லாரும் வேகமாக முடிந்து விட வேண்டும்.
படுத்தாருன்னா திரும்பி எழுந்திருக்க கூடாது. இப்படித்தான் அதிகமான பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை தங்களுடைய வயதான மூதாதையர்கள் எண்ணி சுமையாக வீட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நாமும் இந்த நேரத்திலே இது போல ஒரு நிலையில் நாமும் விழுவோம் என்ற எச்சரிக்கை நமக்கு அவசியம் தேவை சகோதரர்களே. சக்கராத்தினுடைய வேதனை எப்படி இருக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மௌத்தினுடைய சுவையை சுவைக்கின்ற நேரத்தில் அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய வேதனை எப்படி இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஒரு நீண்ட ஹதீஸ், அவர்கள் சொன்ன ஒரே ஒரு செய்தியை மட்டும் நாம் பார்ப்போம். சக்ராத்துடைய வேதனையை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த நேரத்தில் பார்வைகள் மிரள ஆரம்பித்து விடும். உங்க வீட்டில் யாராவது நம்ம வீட்டில் பெரியவங்க மௌத்தார கண்டிஷன்ல இருந்தாங்க, படுத்த படுக்கையில சக்கராத்துல இருந்தாங்கன்னா போய் அவங்க பக்கத்துல உட்காருங்க. அவர்களிடத்திலிருந்து ஆயிரம் பாடங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். அப்படியே பார்வைகள் மிரள ஆரம்பித்து விடும் சகோதரர்களே. சுற்றி இருப்பவர்கள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? மகனை தேடுகிறது, பேரனை தேடுகிறது, பேத்தியை தேடுகிறது, யாரையும் தேடவில்லை சகோதரர்களே. அந்த கண், அந்த மௌத்தாகக்கூடிய அந்த பார்வை யாரை பார்க்கிறது தெரியுமா? இந்த உலகத்தில் நாம பார்க்க முடியாத ஒரு படைப்பு மலக்குகளை அந்த பார்வை பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த கடைசி நிலைமையில இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் பார்த்திருப்பார்கள். அப்படியே பார்வை மிரள ஆரம்பித்து விடும். ஆனா நாம என்ன பேசிட்டு இருப்போம்? வாப்பா மகனை தேடுறாரு, வாப்பா கடைசி செல்லமான பையனை தேடுறாரு, யாரையும் தேடவில்லை சகோதரர்களே. வாப்பாவுடைய நிலை மலக்குகள் அவருடைய பார்வையில தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மௌத்துடைய அந்த கடைசி நிலைமையில பார்வைகள் மிரள ஆரம்பித்து விடும். பார்த்திருப்பீர்கள், பார்க்க வேண்டும். அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? அடுப்புல செம்பு பாத்திரத்தை வைத்து கொதிக்க வைத்தால் எப்படி சப்தம் வருமோ அதே போல சப்தம் அந்த சக்கராத்தினுடைய நிலையில் இருப்பவர்களுக்கு உள்ளத்தில் இருந்து ஒரு விதமான கொதிக்கின்ற சப்தம் ஏற்படும். பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், ரோமங்கள் சிலிர்த்து விடும்.
ஒவ்வொரு விரல்களும் அடுத்த விரல்களோடு பின்னி பிணைந்து கொள்ளும். இது மேலோட்டமாக சொல்லப்பட்ட வர்ணனை. ஒரு விரல் இன்னொரு விரலோடு பின்னி பிணைந்து கொள்கிறது என்று சொன்னால் எவ்வளவு கஷ்டம் இருக்கும். இந்த சக்கராத்தை அடைந்து கொண்டு தான் மௌத்தினுடைய ருசியை, மௌத்தினுடைய டேஸ்டை நாம் உணர வேண்டும். சகோதரர்களே, என்ன இப்படி பயங்காட்டுறீங்க என்று யாரும் நினைக்காதீர்கள். அல்லாஹ் நல்லடியார்களுக்கு சுப செய்தியை கூறுவார். இந்த சக்கராத்தினுடைய சிரமம், சக்கராத்தினுடைய கஷ்டம், சக்கராத்தினுடைய அந்த இழுவை, சக்கராத்தினுடைய அந்த பதற்றம், இவைகளெல்லாம் பாவிகளுக்கும் அநியாயக்காரர்களுக்கும் அக்கரக்கார அக்கிரமம் செய்தவர்களுக்குத்தான் அதிகமாக இருக்குமே தவிர, அல்லாஹுவை வணங்கி ஹலாலை பேணி ஹராமை தவிர்ந்து கொண்டு வாழுகின்ற நல்லடியார்கள் உடைய ரூஹ் இலகுவாக அல்லாஹ் கைப்பற்றி விடுவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய மௌத், அதற்கு முன்பாக நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய சக்ராத், எந்த நேரமும் சக்கராத்தை பற்றி யோசித்துக் கொண்டே இருந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம்முடைய மரண தருவாயில் மரணிக்கின்ற அந்த நேரத்திலே நல்லடியார்களுக்கு எப்படி அல்லாஹ் ரூஹுவை இலகுவாக வாங்குவானோ அதே நிலையில் நம்முடைய ரூஹை, நம்முடைய குடும்பத்தார்களுடைய ரூஹை எல்லாம் வல்ல அல்லாஹ் எளிய முறையிலே கைப்பற்றுகின்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதற்குரிய தௌபாக்கள், இஸ்திக்ஃபார்கள், எல்லா அமல்களையும் செய்கின்ற பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவினுடைய முதல் ஹுத்துபாவில் மரண ருசி, நாம் அனைவரும் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மரணத்தின் சுவை எப்படி இருக்கும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை வர்ணனையின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டு ஓரளவுக்கு மனதளவில் நாம் பக்குவம் அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
அந்த கடைசி நிலையில இரண்டு விதமான பாணியை அல்லாஹ் பின்பற்றுவான். சக்கராத்தை மௌத்தினுடைய உடலில் இருந்து ரூஹு பிரியும் பொழுது ஏற்படுகின்ற அந்த வேதனையை எல்லோருமே சுவைத்து ஆக வேண்டும். ஆனால் அதில் இரண்டு விதமான பாணியை அல்லாஹ் பின்பற்றுவான். முதலாவது, யார் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்திருக்கிறார்களோ அல்லாஹ் அந்த கூட்டத்திலே நம்மை சேர்க்க வேண்டும். அவருடைய ரூஹ அல்லாஹ் எப்படி வாங்குவான்னா, சின்ன குழந்தைய நாம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருப்போம். டாக்டர் இன்ஜெக்ஷன் கையில் தூக்கினாருன்னா குழந்தை நடக்க முடியாட்டி கூட அப்படியே தாவி போய் பயந்துட்டு ஓடும். அப்போ டாக்டர் கூப்பிடுவார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கவலைப்படாதம்மா, அங்கே பாரு இங்கே பாரு அப்படின்னு விளையாட்டு காமிச்சு சுருக்கென்று ஊசியை குத்தி விடுவார். அதே போல சகோதரர்களே, நல்லடியார்களுடைய ரூஹ எந்த பதற்றமும் இல்லாமல் மலக்குமார்கள் வந்து தலைமாட்டில் ஒருத்தர் வந்து உட்காருவார். யா அய்யுஹன் நஃப்சு தய்யிபா, நல்ல மனிதனே, பரிசுத்த ஆன்மாவே, இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது உன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றாமல் அல்லாஹுக்கு பயந்து வாழ்ந்த ஆத்மாவே, இருஜி உஹுருஜி உஹுருஜி, நீ உடலில் இருந்து வெளியாகிவிடு. இலா மக்ஃபிரத்தின் மினல்லாஹி வரிதுவான், அல்லாஹ் உனக்கு பொருத்தத்தை நாடி இருக்கிறான், இவ்வுடலிலிருந்து லேசாக வெளியாகிவிடு என்று சொல்ல பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்படி ரூஹு வெளியாகும்னா, ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய, ஒரு கோப்பையில் இருக்கக்கூடிய தண்ணீர் எப்படி கொட்டும் பொழுது கொட்டினால் இலகுவாக தண்ணீர் கொட்டுமோ அதே போல ரூஹு வெளியாகும். நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சக்கராத்து வரும், ஆனால் பெரிய கஷ்டம்லாம் நல்லடியார்களுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். பாவிகளுக்கு கடும் நிலையில் உயிர்கள் கைப்பற்றப்படும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறும் பொழுது மலக்குமார்கள் வந்து முதுகிலும் வந்து முகத்திலும் அடிப்பார்கள், அடித்து ரூஹை இழுப்பார்கள், வெளியேற்றுவார்கள் என்ற செய்தியெல்லாம் நம்மை அச்சத்தினுடைய எல்லைக்கே கொண்டு செல்கிறது. சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் எப்படி ஒரு நல்ல நீயத்தோடு இஹ்லாஸான எண்ணத்தோடு அல்லாஹுவை அஞ்சி நாம் தொழ வந்திருக்கிறோமோ அதே போல ஐந்து வேளை தொழுகையும் பேணுதலாக தொழுது யாருக்கும் எந்த சிரமத்தையும் கொடுக்காமல் ஹலாலோடு வாழ்ந்து ஹராமை பேணி சக மனிதர்களோடு மனித நேயத்தோடு பழகி எந்த நேரமும் தௌபா செய்து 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 மௌத்தாகின்ற சமயத்தில் இலகுவான முறையில் அல்லாஹ் நம்முடைய உயிரை கைப்பற்ற வேண்டும். அந்த நேரத்திலே நம் அனைவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த வார்த்தையோடு நம்முடைய ரூஹ் பிரிந்து செல்கின்ற தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா.